அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சியின் சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள். மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் எப்படி இருக்கும் இந்த மாதத்தில் ஆச்சு? பொதுவாக துளாராசிங்கும்போது பாவம் பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கீங்க. கடந்த 3-4 வருஷமாகவே ஒரு கிரகம் போனால் ஒரு கிரகம், 4 கிரகமும் சேர்ந்து வச்சு செஞ்சுது. கடந்த ஆண்டெல்லாம் பார்த்தோம்னா சனி சரியில்லை, ராகு கேது குரு இந்த நாலும் தான் முக்கியமான கிரகம். நாலுமே ஒரு பெரிய ஒரு நமக்கு துரோகம் பண்ணுச்சுன்னு பார்த்தோம்னா இந்த கடந்த ஒரு 4-5 வருஷமாக பாவம் உடல்நிலையில் பாதிப்பு, மருத்துவ செலவு, கடன் தொல்லைகள், வீண் அவப்பெயர், கெட்ட பெயர், வியாபாரத்தில் நொடிஞ்சு போகிறது, உத்தியோகத்தில் ஒரு திடீர் வேலை இழப்பு, திருமண வாழ்க்கையில் கஷ்டங்கள், குழந்தைகளால் பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, இப்படியெல்லாம் எதில் தொட்டாலும் பிரச்சனை மேலே பிரச்சனை. எப்படா நமக்கு விடிவு காலம் வரும், இப்படியே தானா முடிஞ்சு போச்சா நம்ம வாழ்க்கையே அப்படின்னா பல யோசனைகளோடு இருந்துட்டு இருந்தீங்க. ஏதோ ஒன்று போனால் இது மனிதனுக்கு பிரச்சனைங்கிறது இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஒரு கதவு சாத்தினா இன்னொரு கதவு திறந்ததுன்னா கொஞ்சம் நிம்மதி இருக்கும். எல்லாத்துலேயுமே பிரச்சனை அப்படின்னா அந்த நிம்மதிங்கிற இது எங்கே கிடைக்கும்னு தேடி அலைவான். அப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்தையெல்லாம் தாண்டி இப்போ வந்திருக்கீங்க. அவ்வளோ விதமான ஒரு கஷ்டங்கள். அதுலேயும் இன்னும் சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால முழுமையாக வெளியில் வர முடியல. சரி, அப்படி இருக்கும்போது இந்த ஆடி மாதம் நாச்சும் நமக்கு ஏதாவது பண்ணுமா, ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா இந்த மாத கிரக நிலவரங்கள் எங்கே இருக்குது? துலா ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார், 11ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார், 10ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார், 9ஆம் இடத்துல புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, 8 7 1 இல்லை, 6ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல ராகு. இது இந்த மாத பலாபலன்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இதை வச்சு தான் நம்ம பலன்களை சொல்கிறோம். இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே 6ஆம் இடத்து சனி அப்படிங்கிறதே போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நன்மையை கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக பாவம் சனி உங்களுக்கு எந்தவித நன்மையுமே கொடுக்கல. 5 வருஷமாக சனியினால் உபத்திரவம் தான், கஷ்டங்கள் தான், மனவேதனை சங்கடங்களோடு வாழ்ந்துன்னு இருக்கீங்க. இப்போ 6ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறதுனால இவ்வளோ நாளாக இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். பிரச்சனைக்குமே பிரச்சனை, எதை முடிவு பண்ணால் இங்கே ஆபத்தாயிரும், அதை பண்ணினா அவனுக்கு பிரச்சனை வந்துடும், இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்த நீங்கள் தெளிவாக யோசித்து கரெக்டாக ஒரு முடிவெடுப்பீங்க. அது எல்லாரையும் திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு முடிவு அப்படிங்கிறது உண்டாகும். எல்லாருக்கும் நன்மையை தரக்கூடிய ஒரு முடிவு. அப்பேற்பட்ட ஒரு நன்மை அப்படிங்கிறது சனி பகவான் இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். வீடு வாங்கலாம், சொத்து பத்துக்கள் இழந்ததெல்லாம் திருப்பி கிடைக்கும், வீடு கட்டலாம், புதிய புதிய தொழில் துவங்கலாம், கூட்டு தொழில் செய்யலாம். இந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். பேச்சால் பல காரியங்களை சந்திக்கிறது, சாதிக்கிறது, உயர் மனிதர்களை சந்திக்கிறது, பலவிதமான அனுகூலங்கள் அப்படிங்கிறது ஏற்படும்.
அதே மாதிரி பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த வில்லங்க விவகாரங்கள் விலகும். சில பேருக்கு உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவு, வயிறு, கண் இந்த மாதிரி இடங்களில் பிரச்சனை, தலை நரம்புகள் மூலம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். 7, 8 ஒன்றும் இல்லை. 9ஆம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் இதுதான் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்ல முடியாது. படிப்பு நல்லா வரும், திருமண பேச்சு கைகூடும், எலக்ட்ரானிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள், மின்வாரியத்தில் வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நன்மை. அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை. ஆலய வழிபாடுகள், ஆன்மீகத் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், சொற்பொழிவாளர்கள், பேச்சாற்றல் கொண்டவர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டிய வீட்டை வாங்கலாம், அதை பற்றி யோசனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். அசையாத சொத்துக்கள் வாங்கலாம் குரு இருக்கிறதுனால. புதன் இருக்கிறதுனால கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு நன்மை உண்டாகுது. அதே மாதிரியே கொடுக்கல் வாங்கல், வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஆபரண தொழில் பண்ணுறவங்களுக்கும் நன்மை, உலோகத் தொழில் பண்ணுறவங்களுக்கும் நன்மை. 9ல் 3 கிரகம் சேர்க்கை மிகச்சிறப்பு. 10ஆம் இடத்துல சூரியன் அதீதமான சிறப்பு. அரசியல்வாதிகளுக்கு புதிய புதிய பொறுப்புகள், பதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை ஏற்படும். புதிய அரசு வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான ஒரு நேரம், முயற்சித்தால் கிடைக்கும். 11ஆம் இடத்துல கேது. இவ்வளோ நாளாக 12ஆம் இடத்துலேருந்து பலவிதமான இன்னல்களை பண்ணின்னு வந்த கேது 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்து பலவிதமான நன்மைகளை கொடுக்கிறார். எடுத்த காரியத்தை வெற்றி பெறலாம். அதே மாதிரி 12ஆம் இடத்துல செவ்வாய். சில பேருக்கு இருக்கிற பூமி, மனை, வீடு இதை ஏதாவது விற்று அதன் மூலம் வேறு எதுலையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நடக்கும். இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும், உடன் கடன் தொல்லைகள் குறையும். துலாம் ராசி அப்படின்னு எடுத்தினால் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு இந்த மாதம் ஒரு விடிவு காலமாக தான் இருக்குது. ஒரு 90% நன்மைகள்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகும். இந்த மாதம் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:48 முதல் ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 8:28 வரை சஞ்சரிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை எதுவும் மேற்கொள்ள வேண்டாம் அந்த 2.5 நாளைக்கு.
இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பொதுவான பலாபலன்கள், அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது இது பொது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கால்வாசி தான் எடுத்துக்க முடியும். அது போக முழுமையாக தெரிஞ்சுக்கணும். 100க்கு 100% நமக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும், நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்படுறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு இந்த ப்ராப்ளங்கள். நிறைய பேர் சொல்லுவான், அவனும் மேஷராசி தான், அவன் சிறப்பாக இருக்கான், நான் மேஷராசியில் இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவார். இப்போ அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வை, அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சில ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். சின்ன அதாவது 9 கிரகங்களில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, 9 கிரகம் சேர்ந்து 12 கட்டத்தில் அமர்றது ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தில் 8 கிரகங்கள் நன்மையை செய்து ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் மீதி இருக்கிற 8ம் நல்லது பண்ணாது. அந்த 8 கிரகமுமே கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு கிரகம் ஏதோ ஒரு தோஷம், ஒரு கிரகம் கெட்டதுன்னா தோஷம்னு சொல்கிறோம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ருசாபம், சன்னியாச தோஷம், இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே மற்ற நல்லது பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் தானாக கெட்டு போயிடுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஒரு சோத்தை சாதத்தை அமுக்கி பார்த்துட்டோம்னா சாதம் வெந்துருச்சு, மீதி பூரா அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு வந்து கெட்டுருச்சுன்னால் மீதி இருக்கிற எல்லா கிரகமும் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தோஷம் எதாவது இருக்கா, ஏன் தடுமாறுறோம், ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எல்லாம் தான் பண்ணுறோம், எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஆனால் முயற்சித்தபடி வாழ்வில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த என்ன தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இந்த மாத பலன்கள், வருஷ பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் வச்சு 10ஓட 11னா பொதுவாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் நாம் வந்து நம்மளுடைய சொந்த ஜாதகத்தின் மூலம் இதில் இந்த தடங்கள் இருக்குது. அப்போது மழை பெய்யுது, ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா காய்ச்சல் வர்றதில்லையே, 10 பேர் நினைஞ்சானா 2 பேர்த்துக்கு தான் சளி காய்ச்சல் வருது, அப்போ அவனுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இப்போ அந்த மாதிரி எவன் ஜாதகத்தில் மோசமாக இருக்கோ அவன் கஷ்டப்படுறான். இப்போ அதை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை பார்க்கும் பொழுது பார்த்து அதில் என்ன பரிகாரங்கள் முறையாக பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும்.
இப்போ நீங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்காலிங்கில் வரக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு அனைத்து பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி எல்லார மாதிரியும் இனிமையாக ஆயுள் வரைக்கும் எந்த தோஷமும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுன்னு இந்த ஆடி மாதத்தில் விசேஷ தினங்கள், விரத தினங்கள் அப்படிங்கிறது வரும். அது என்னென்னைக்கு என்னென்னத்தை அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதையும் கையோடு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆடி பண்டிகை, தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. தேவலோகத்தில் இருள் பொழுது ஆரம்பம். நல்லதெல்லாம் வந்து அதிகமாக இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து தட்சிணாயனத்தில் 6 மாதம் ஆனி டு, அதாவது ஆடி 1லிருந்து மார்கழி 30 வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஆடி மாதம் ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த தடவை வியாழக்கிழமை வருது. ஆடி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு பேர். புதுதாக பூமி கட்டடம்லாம் துவங்கிறதுக்கு உண்டான நாள். காலை 7:45லேருந்து 8:15 வரைக்கும் அந்த வாஸ்து நாள். ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம், அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாள் கோயிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு வளையல் காப்பு போடுவாங்க, சீமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி 14 புதன்கிழமை சுக்ல சஷ்டி. ஆடி 18, ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடி பெருக்கு. ஆடி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆடி மாதம் 21ஆம் நாள் புதன்கிழமை மகா பிரதோஷம். ஆடி மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்திலே வருது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் 23ஆம் நாள். அதாவது ஆடி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். எப்போவுமே ஆவணி அவிட்டங்கிறது ஆவணி மாதத்தில் தான் வரும். சில வருஷங்களில் மட்டும் ஆடி மாதத்துலேயே வந்துடும். இந்த ரிக்கு எஜுர் உபாகர்மா பூனல் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பூனல் போட்டுக்கிறவங்கெல்லாம் ஆவணி அவிட்டம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஆடி 24 சனிக்கிழமை. ஆடி 25 ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆடி 27 செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. ஆடி 31 சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. ஆடி மாதம் கடைசி நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இதோட ஆடி மாத விரத நாட்கள் முடிவடைகிறது. நமது நேயர்கள் இந்த ஆடி மாத ராசி பலன்களையும் விசேஷ தினங்களையும் முழுமையாக பார்த்து மேலும் தொடர்புகளுக்கு, ஜாதக தொடர்புகளுக்கும் என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.